அதிமுகவிலிருந்து Sengottaiyan நீக்கப்பட்டிருக்க சூழல்ல அதிமுக Sengottaiyan இருவரும் தனித்தனியாக போட்டியிடக்கூடிய இந்த நிலையில யாருக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம்?
எடப்பாடி பழனிசாமி இரட்டைலை சின்னத்தோட இருக்கக்கூடிய பட்சத்துல Sengottaiyan எடப்பாடி பழனிசாமியில எடப்பாடி பழனிசாமிக்கு தான் செல்வம் செல்வாக்கு அதிகமா இருக்கும். ஒருவேளையில பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாது போன்ற விஷயங்கள் ஏதாவது நடந்தால்தான் இதிலிருந்து மாறுபட்ட சூழல் ஏற்படும். கட்சி அமைப்பு Sengottaiyan எடப்பாடியிடம் இருக்கும் போது Sengottaiyan கட்சி அமைப்பை மீறி சிறிய பாதிப்பை தான் ஏற்படுத்த முடியும். ஒருவேளையில் சிம்பல் கையெழுத்து போடும் உரிமை எடப்பாடிக்கு இல்லாமல் போனால்தான் Sengottaiyan கை ஓங்கி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அல்லாவிட்டால் எடப்பாடி பழனிசாமி தான் பெரிய சக்தியாக இருப்பார். பட் Sengottaiyan ஒரு பாதிப்பு உண்டு.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.
அறிவிச்சிருக்காங்க. நீங்க என்ன
நாளை அதற்கான பதிலை சொல்லுவேன்.
நாளைக்கு எத்தனை மணிக்கு எங்க தகவல் சொல்றீங்க சார்?
பதினோரு மணிக்கு மேலே சொல்லுவேன்.
பதினோரு மணிக்கு எங்க வீட்டுலங்களா சார், கட்சி அலுவலகத்திலங்களா?
கட்சி அலுவலகம்
கட்சி அலுவலகம். நாளைக்கு உங்களுக்கு நீக்கப்பட்டதுக்கான விளக்கம் நீங்க மொத்தம் நீங்க நாளைக்கு சொல்றீங்களா சார்?
நீக்கப்பட்டது வந்து மொத்த விளக்கம் சொல்லுவேன்.
நாளைக்கு மொத்த விளக்கம் தரேன். ஓகேங்க சார், நன்றிங்க சார். தலைவராக அறிவிச்சிருக்காங்க. நீங்க என்ன
நாளை அதற்கான பதிலை சொல்லுவேன்.
நாளைக்கு எத்தனை மணிக்கு எங்க தகவல் சொல்றீங்க சார்?
பதினோரு மணிக்கு மேலே சொல்லுவேன்.
பதினோரு மணிக்கு எங்க வீட்டுலங்களா சார், கட்சி அலுவலகத்திலங்களா?
கட்சி அலுவலகம்
கட்சி அலுவலகம். நாளைக்கு உங்களுக்கு நீக்கப்பட்டதுக்கான விளக்கம் நீங்க மொத்தம் நீங்க நாளைக்கு சொல்றீங்களா சார்?
நீக்கப்பட்டது வந்து மொத்த விளக்கம் சொல்லுவேன்.
நாளைக்கு மொத்த விளக்கம் தரேன். ஓகேங்க சார், நன்றி.